என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
யானையை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டால் என்னாகும்? இப்படித்தான் MGR ஐ நினைத்து MGR முதல்வராக இருந்தார், தமிழ்நாட்டை நல்ல சூப்பர் ஸ்டாராக இருந்தார், சினிமாவில் மிகப்பெரிய அளவில் பெயர் வாங்கினார். நாமளும் சினிமாவில் நல்ல பெயர் எடுத்திருக்கின்றோம், நாமளும் நிறைய படங்களில் நடித்திருக்கின்றோம், நாமளும் MGR ஐ போலவே அரசியல் கட்சி ஆரம்பித்து அரசியலில் குதித்தால் முதல்வர் ஆகலாம் என்று கனவு காணும் நடிகர்கள் பெருகிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுதான் யானையை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டது போல MGR ஐ நினைத்து இவர்கள் நாற்காலி கனவு காண ஆரம்பித்து விட்டு விடுகிறார்கள். நடிகர் விஜய் விரைவில் ஒரு கட்சி தொடங்க இருக்கின்றார். அவருடைய மக்கள் இயக்கம் என்கின்ற ரசிகர் மன்ற செயல்பாடுகளை அரசியல் இயக்கமாக மாற்ற இருக்கின்றார். அரசியல் கட்சிக்கு பெயரும் வைக்க இருக்கின்றார். அவருடைய ரசிகர் மன்ற பொறுப்பாளர் புஸ்ஸி ஆனந்த், அவர் அரசியல்வாதி. இவருக்கு அரசியல் ஆசை ஊட்டிவிட்டு நீங்களும் MGR ஐ போல முதல்வராக முடியும், நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், களத்தில் இறங்க வேண்டும் என்று அவரை தூண்டி விட்டிருக்கின்றார். அதனால் அவரும் ஜரூராக கட்சியை தொடங்கும் வேளையில் இறங்கியிருக்கின்றார் விஜய். ஒரு பக்கம் இது இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியவர், தயாரித்தவர். விஜயகாந்தை ஒரு வெற்றிகரமான ஹீரோவாக உருவாக்கியவர். ரஜினி மற்றும் பல நடிகர்களை இயக்கியவர். அவர் விஜயையும் அவர் உருவாக்கினார். தன்னுடைய மகன் என்பதால் அவரையும் நடிக்க வைத்து ஒரு பெரிய கட்டத்தில் பெரிய ஹீரோவாக உருவாக்கினார். வளர்த்த கடா மார்பில் பாயும் என்பது போல இன்றைக்கு விஜய் அப்பா சொல்வதை கேட்பதில்லை என்பதற்கு சமீபத்தில் அவர் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் பேசிய பேச்சே முன்னுதாரணம். இன்றைக்கு ஹீரோவுக்காக கதை பண்ணுவது என்று எல்லா டைரக்டர்களும் வந்துவிட்டார்கள். ஹீரோ என்ன செய்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கின்றார்கள். அதே சமயத்தில் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளும் தைரியம் ஹீரோவுக்கு வேண்டும். அதுதான் இன்றைக்கு இல்லை. லியோ படத்தை பார்த்துவிட்டு அவர் தன்னுடைய மகனுக்கு சொல்லியிருக்கின்றார், இதெல்லாம் என்ன கதை, இதில் நிறைய மாற்றங்கள் செய்யுங்கள், கிளைமாக்ஸில் ஒரு பலி கொடுப்பது போல, உயிர் பலி கொடுப்பது போல எல்லாம் இருக்கிறது, இந்த காலத்தில் எங்கு இப்படி பலி கொடுக்கிறார்கள், அதுவும் கிறிஸ்துவ மதத்தில் மனிதர்களை பலி கொடுப்பதெல்லாம் இல்லை என்றும் அவர் போன் செய்து சொல்லியும் அந்த டைரக்டரும் கேட்டுக்கொள்ளவில்லை, விஜயும் கேட்டுக்கொள்ளவில்லை. கடந்த காலத்தில் சூப்பர் ஸ்டார் யார் என்கின்ற தகராறு வரும்போது இவரே தன்னுடைய மகனிடம் சொல்லியிருக்கின்றார், ஒரே MGR, ஒரே சிவாஜி, ஒரே ரஜினிகாந்த், ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று சொல்லிவிடுங்கள், இந்த பிரச்சனையே முடிந்துவிடும் என்று மகனுக்கு சொல்லியிருக்கின்றார். அவருடைய மகன் விஜயோ அது கேட்டுக்கொள்ளவில்லை. பிறகு அவரே திருந்தி ஒரு நாள் பிறகு ஒரே ரஜினிகாந்த் அவர்தான் சூப்பர் ஸ்டார் என்று விஜயே சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவானது. அது வேறு கதை. சமீபத்தில் தேசிங்கு ராஜா படத்தின் பார்ட் 2வின் படத்தில் ஒரு சிறப்பான பேச்சை பேசிய டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு விஷயத்தை மிக அழுத்தமாக சொன்னார். இன்றைக்கு ஹீரோவாக இருக்கின்ற மிகப்பெரிய ஹீரோக்களுக்கெல்லாம் அவர் சொன்ன ஒரு விஷயம், MGR ஐ பாருங்கள், MGR ஐ ஃபாலோ பண்ணுங்கள், MGR ஐ போல உங்கள் படங்களில் நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள், அப்போதுதான் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னார். அவர் சொன்னதில் ஒரு விஷயம் இதோ. MGR அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி எனக்கு தெரியாது. அவரை ஃபாலோ பண்ணுகிறவர்கள் கோடிக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த இளைஞர்களுக்கு நல்லது சொல்ல வேண்டும் என்று விரும்பினார் MGR. எனவே அவருடைய படங்களில் தண்ணி அடிப்பது போல, அதாவது குடிப்பது போல காட்சியை வைத்ததில்லை, சிகரெட் புகைப்பது போல காட்சியை வைப்பதில்லை, மது குடிப்பது போலும் புகைப்பிடிப்பது போலும் MGR எந்த படத்திலும் அந்த காட்சி வைக்கவே இல்லை. ஏனென்றால் அவரை பின்பற்றுகிறவர்கள், அவரை பார்த்து ரசிக்கின்றவர்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்கள், தன்னை நம்பி தன்னை ஃபாலோ செய்கிறார்கள் என்பதை நினைத்து MGR தன்னுடைய ஒவ்வொரு படத்திலும் இது போன்ற தீய மது, சிகரெட் போன்றவைகளை தவிர்த்து வந்தார். காட்சிகளை வைக்கவே இல்லை, அது போன்ற காட்சியை வைப்பதே இல்லை. ஆனால் இன்றைக்கு ஹீரோவாக நடிப்பவர்கள் ஒரு புகைப்பிடிப்பது போன்றவும் கொலை கொள்ளை செய்வது போலவும் இந்த ஹீரோ இருக்கிறார்கள். ஹீரோ என்றால் ஒரு வில்லனை விட கொடியவர்களாக ஹீரோ தன்னை காட்டிக்கொள்கிறார்கள். இப்படி இருந்தால் எப்படி மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள்? MGR தன்னை பார்க்கின்ற ரசிக்கின்ற ரசிகர்கள் கெட்டுப்போய்விடக்கூடாது என்பதற்காக மது குடிப்பதையும் சிகரெட் புகைப்பதையும் அதே போல பெண்களுக்கு மரியாதை தர வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி வந்திருக்கின்றார். தாய் தந்தைகளை மதிக்க வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். அந்த அளவுக்கு அவர் அப்படி சொன்னதால் தான் மக்கள் இன்று வரை அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே நட்சத்திரங்கள் புகைப்பிடிப்பது போலவும் மது குடிப்பது போலவும் நடித்து தன்னுடைய ரசிகர்களை கெடுக்க வேண்டாம் என்றும் அப்போது அவர் எஸ்.ஏ. சந்திரசேகர் கேட்டுக்கொண்டார். ஆக MGR ஒரு வெற்றியாளராக சினிமா உலகிலும் அரசியல் உலகிலும் இருப்பதற்கு காரணம் அவருடைய படங்களின் மூலம் ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை வலியுறுத்தி வந்திருக்கிறார். ஒவ்வொரு படத்திலும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும் சொல்லி இருக்கின்றார். இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மக்களுக்கும் சில நல்ல விஷயங்களை சொன்னார். அதனால்தான் இன்று வரை அவருடைய படங்கள் ரசிக்கப்படுகின்றன, இன்று வரை அவர் பேசப்படுகிறார் என்பதை அங்கு புரிய வைத்தார் டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகர் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.